இந்தியாவின் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கரை இழிவாக பேசினார் என்று தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக சூலூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பிலும் சூலூர் நகர திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளின் சார்பில் சூலூர் கலங்கல் ரோடு சந்திப்பில் உருவப்படம் எரித்து கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் செய்தனர். சூலூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் மன்னவன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் பசுமை நிழல் விஜயகுமார் கண்டன கோஷங்களை எழுப்பினார். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய நகர திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சூலூர் நகர செயலாளர் கௌதம் ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்தார்.
தோழமை கட்சிகள் சார்பாகவும் சூலூரிலே ஒரு சிறப்பான ஆர்ப்பாட்டம் இன்று நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்த சூலூர் தெற்கொன்றியத்தினுடைய நிர்வாகிகளையும் நம்முடைய தோழமை கட்சி நிர்வாகிகளையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவினுடைய அந்த சட்டத்தையே அவர்தான் வழிவகுத்து கொடுத்தவர். இன்றைக்கு நாடாளுமன்றம் இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் தான் காரணம். இன்றைக்கு இந்த மோடி அவர்கள் இன்றைக்கு பிரதமராக இருப்பதற்கும், அதே போல அந்த அமித்ஷா அவர்கள் இன்றைக்கு அந்த உள்துறை அமைச்சராக இருப்பதற்கும் சட்டமேதை அம்பேத்கர் அவர்கள் தான் காரணம். அப்பேற்பட்ட மனிதர் ஒரு சாதாரண சமூகத்திலே பிறந்து அன்றைக்கு எல்லோராலும் அந்த உயர் சாதி வகுப்பினரால் அவர் ஒதுக்கி வைக்கப்பட்டு அந்த நேரத்திலும் அவர் சிறப்பாக படித்து ஒரு சட்டமேதையாகி அந்த தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இந்தியாவிலேயே ஒரு சிறப்பான குரல் கொடுத்தவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். அதே போல தந்தை பெரியார் அவர்களும், அதே போல பேரறிஞர் அண்ணா அவர்களும் அன்றைக்கு டாக்டர் அம்பேத்கர் அவர்களை அழைத்து இங்கே நம்முடைய தமிழகத்திலே அவரை பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள். இன்றைக்கு தந்தை பெரியாரது கருத்துக்களை அங்கே வட மாநிலத்திலே செயல்பாட்டுக்கு கொண்டு வந்தவர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள். அப்படிப்பட்ட அம்பேத்கர் அவர்களுக்கு மாண்புமிகு முதல்வர் இந்த சமூக நீதி காக்கிற அந்த முன்னோர்களுக்கு ஏதாவது ஒரு ஆபத்தென்றால் முதல் குரல் நம்முடைய திமுகவினுடைய குரலாகத்தான் இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஒடுக்குமுறையை இந்த ஒன்றிய பாஜக அரசு ஏவுமானால் அதை திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துக் கொண்டிருக்காது. அதைத்தான் இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்களும் அதே போல வந்து துணை முதல்வர் அவர்களும் இன்றைக்கு எதிர்குரல் எழுப்புகிற முகமாக இன்றைக்கு தமிழகம் எங்கும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சூலூரிலே இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை நடப்பதற்கு இன்றைக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்த சூலூர் தெற்கொன்றியத்தைச் சேர்ந்த வந்து நிர்வாகிகளுக்கும், அதே போல சூலூர் நகர கழகத்தைச் சேர்ந்த அந்த நிர்வாகிகளுக்கும் மற்றும் சார்பு அணியினருக்கும், அதே போல இந்த தோழமை கட்சியினருக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நிலையில் தெரிவித்து.
திமுகவின் ஆர்ப்பாட்டம், தோழமை கட்சிகளின் ஆர்ப்பாட்டம்.